வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் முனைவர் கூவை பாலசுப்ரமணியன், இந்திய வானிலை ஆய்வுத்துறையில் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வானிலையாளர். இன்று அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி இரவு பதினொன்றே கால் மணி. காலையிலிருந்தே நண்பர்கள் நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு புயல் அடிக்குமாமே, நீ ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்ட்டு. எனக்கு தெரிந்தவரை சிக்னிஃபிகண்டா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அதனாலதான் நான் வந்து ஒரு காணொளி போடலை. இருந்தாலும் நண்பர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வானிலை பற்றிய இந்த காணொளி. ஏற்கனவே தமிழக இலங்கை கடற்கரையோரத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்பட்டு இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த நாம் நினைத்தபடி அந்த அமைப்பு, அந்த சிஸ்டம் நகரல. அதனால அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறவில்லை. அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே இருந்தது. அது இப்ப நகர்ந்து நிலப்பகுதிக்குள்ளார போய் இன்று மாலை அது வந்து வட கேரள பகுதியை கடந்து அரபிக்கடலுக்குள்ளார போய் வலுவிழந்து விட்டது. ஆனா காற்று சுழற்சி வந்து அஞ்சு புள்ளி எட்டு கிலோமீட்டர் உயரம் வரை காற்று சுழற்சி இருக்கிறது. அதுவும் வந்து நாளைக்குள்ளார அதுவும் குறைஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இப்ப புதிய செய்தி என்ன அப்படின்னாக்க, தென்கிழக்கு வங்கக்கடலில் போன காணொலியிலேயே நான் சொன்னேன், இந்த வங்கக்கடலை வந்து தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல் அப்படின்னு தெற்கு பகுதியில பிரிச்சிருக்கிறோம். தென்கிழக்கு வங்கக்கடல் அப்படிங்கிறது வந்து அந்தமான் தீவுகளை ஒட்டிய பகுதி. தென்மேற்கு வங்கக்கடல் அப்படிங்கிறது வந்து தமிழக கடலோரம், இலங்கை கடலோரம் இரண்டுக்கும் அருகாமையில் இருக்கிற கடல் பகுதி. இந்த தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கே அங்க வந்து ஒரு வளிமண்டல சுழற்சி இருக்கு, ரொம்ப உயரமாக அந்த சுழற்சி செல்கிறது. அதனால நிச்சயமாக வந்து காற்று சுழற்சி உருவாகும். ஆனால் இந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ வலுப்பெற வேண்டுமானால் அதற்கு சாதகமாக இந்த மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் என்ற ஒரு அலைவு இருக்கிறது. அந்த அலைவு இருக்க வேண்டும். அது வந்து ரொம்ப சாதகமாக இல்லை, சாதகமாகவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப சாதகமாகவும் இல்லை. அதனால இது வந்து புயலாக ஒரு வலுவாகும் வலுப்பெறும் என்பதை நம்மளால வந்து ஒரு உறுதியாக சொல்ல முடியவில்லை. அதோடு இல்லாம என்னுடைய முந்தைய காணொலியில, இந்த வருடத்திலேயே முந்தைய காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன், ஐஎம்டியில வந்து ஐஎம்டி ஜிஎஃப்எஸ் மாடல் அப்படின்னு ஒரு மாடல் இருக்கு. அது தவிர இன்னும் சில மாடல்கள்லாம் இருக்கு. ஆனா பெரு பெரும்பாலும் நாம வந்து இந்த ஐஎம்டி ஜிஎஃப்எஸ் மாடலை தான் அதிகமாக பார்க்கிறோம். அதே போல வெ வெளிநாட்டு மாடல்கள் ஒரு நாலு மாடல்கள் இருக்கிறது. இந்த விண்டி அப்படிங்கிற ஒரு செயலி, அது தவிர வேறு சில செயலிகள்லாம் இருக்கு. வென்சுஸ்கின்னு ஒரு செயலி இருக்கு. அதே போல வேறு சில செயலிகள்லாம் இருக்கு. அந்த செயலிகள்ல நான்கு மாடல்கள் நமக்கு கிடைக்கின்றன. ஒன்று வந்து இசிஎம்டபிள்யூஎஃப் யூரோப்பியன் மாடல், ரெண்டாவது ஜிஎஃப்எஸ் எனப்படுகிற அமெரிக்கன் ஜிஎஃப்எஸ் மாடல், மூணாவது ஐகான் அப்படிங்கிற மாடல், அஸ்யூசர் அப்படின்ற ஒரு மாடல். நாலு மாடல். இந்த மாடல் எல்லாமே ஒரு ஒருமித்த கருத்தை சொல்லவில்லை. அது புயலாக வலுப்பெறும், வட தமிழகம் ஆந்திராவுக்கு இடையே கரையை கொடுக்கக்கூடும், கரையை கடக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு ஒருமித்த கருத்து இல்லை. ஒன்று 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 சொல்லுது. ஐஎம்டி ஜிஎஃப்எஸ் மாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அளவுக்கு நிச்சயமாக வலுப்பெறும், அதுக்கு மேல வலுப்பெறுமா இல்லையாங்கிறது கொஞ்சம் டவுட்ல இருக்கு. சென்னைக்கு மிக அருகில் வந்து அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து மசூலிப்பட்டினத்திற்கும் விசாகப்பட்டினத்திற்கும் இடையே அது கரையை கடக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஐஎம்டி ஜிஎஃப்எஸ் மாடலுடைய கணிப்பு. மழையை பொறுத்தவரை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்களிலும் சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களில், செங்கல்பட்டு காஞ்சிபுரம் கூட கிடையாது, சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதி கனமழை இல்லை இல்லை ஓரிரு இடங்களில் அதி கனமழை, ஒரு சில இடங்களில் கனத்த முதல் மிக கனத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அது கூட உறுதியாக சொல்ல முடியல, வாய்ப்பு இருக்கிறதாக இருப்பதாக தெரிகிறது. ஆஹ் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு தெற்கே, அதாவது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலோர மாவட்டம்னு எடுத்துக்கிட்டா விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், இன்னும் அதற்கு தெற்கே உள்ள கடலோர மாவட்டங்கள், இங்கெல்லாம் வந்து இந்த அமைப்பால் மழை இருக்காது. தென் மாவட்டங்களிலும் மழை இந்த அமைப்பால் இருக்காது. அப்படின்னா மழையே கிடையாது அப்படின்னு நான் சொல்லலை. வடகிழக்கு பருவமழை பெய்யும். எப்படி பெய்யும் அப்படின்னா பகலெல்லாம் தெளிவான வானம், வெயில் கூட அடிக்கும். இரவுல மட்டும் ஆஹ் இரவு விடிகா அதிகாலை அதுல மட்டும் வந்து இடி மழை பெய்யும். இதனால ஆஹ் டெல்டா மாவட்டங்களில் அல்லது வேளாண் பணிகள் என்ன செய்ய வேண்டியது உள்ளதோ, அறுவடை செய்ய வேண்டியது இருந்தால் வருகிற வாரத்தில் பகல் நேரத்தில் மழை இருக்காது என்று நம்பலாம். அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். விரிவாக்க பணியாளர்கள், வேளாண் துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி செய்யுங்க. மறுநடவு நடுவது அல்லது நாற்று விடுவது போன்றவற்றையெல்லாம் வந்து இந்த மழை இல்லாத ஒரு ஐந்து நாட்களுக்கு எப்படியும் வந்து பகலில் மழை இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. டெல்டா மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்கள், தெற்கு உட்புற மாவட்டங்கள் இங்கெல்லாம் வந்து பகல் நேரத்தில் மழை இருக்க ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு வாய்ப்பில்லை. எனவே தகவல் என்னவென்றால், நாளை அதாவது இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தென்மேற் தென்கிழக்கு வங்கக்கடலில் அந்தமான் தீவுகளுக்கு அருகில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது. இது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ வட தமிழகம், தெற்கு ஆந்திரா கரையை நோக்கி வரும். அது வரைக்கும் தான் இப்ப உறுதியா சொல்ல முடியுது. அது எங்க அதுக்கு மேல அது புயலாக வலுப்பெறுமா, அது எங்கே கரையை கடக்கும் என்பதெல்லாம் இன்றைய தகவல்களின் அடிப்படையில சொல்ல முடியல. ஐஎம்டி ஜிஎஃப்எஸ் மாடல் வந்து இந்த அமைப்பு அது புயலாக இருக்கலாம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம். இந்த அமைப்பு தமிழக கடற்கரையை கடக்கப் போவதில்லை. அது வந்து நெல்லூருக்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடையில எங்கேயோ கடக்க போ கடக்க போகிறது. மழையை பொறுத்தவரை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்களில் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
மேலும் தகவல்கள் வரும்போது நான் காணொலி மூலம் உங்களிடம் தகவலை தெரிவிக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். முனைவர் கோவை பாலசுப்ரமணியன், ஓய்வு பெற்ற வானிலையாளர்.